வெள்ளிமலை அண்டு பட்டு
வெள்ளிமலை வெல்முருகன் நம்பியோடி, வெல்முருகன் நம்பியோடி, வெள்ளிமயில் வாழ வண்டி பாஞ்சால மயிலே உன்னை போற்றி துதி பேரோடி பூஞ்சோலை குயிலே. நாட்டுக்கு நல்ல வண்டி, நாட்டுக்கு நல்ல வண்டி, நல்ல பணக்காரனோடி, நல்ல பணக்காரனோடி, நெத்தியிலோ நெத்தி அடி பாஞ்சால மயிலே முருகன் நீலமலர் மருகனோடி பூஞ்சோலை குயிலே. கார்த்திகை தீபமோடி.
ஆள் என்னமோ நரம்பாட்டங்கிற அடிக்கிற அடி எங்க கொண்டு போய் கக்குசுரு விடுற மாதிரி
ஏண்டா யாரு ஏமாந்துங்கிறாங்க ஏறிடலான்னு வேற.
ஏமா
நாங்கெல்லாம் பெரிய எடுத்து சமாச்சாரம்டா குட்டி.
இது பெரிய இடம்னா ஒரு ரெண்டு
கார்த்திகை தீபமோடி கண்டோர்க்கு மோட்சமோடி, கண்டோர்க்கு மோட்சமோடி, கண்டோர் மதி மயங்கும் பாதாள மயிலே உன்னை கொண்டு குதித்தேனோடி பூஞ்சோலை குயிலே.
<laughs>
என்னடா பண்ற?
பாப்பாளுக்கு ஆடுது, எனக்கு ஆட மாட்டேங்குது. மேல
பாப்பாளுக்கு மேல ஆடும்.
எனக்கு எனக்கு கீழே ஆடுது.
ஆ அதேதான்.
பாப்பாளுக்கு ரெண்டு ஆடுது, எனக்கு மூணு ஆடுது.
கண்டோர் மதி மயங்கும் பாதாள மயிலே உன்னை கொண்டு குதித்தேனோடி பூஞ்சோலை குயிலே.
ஏண்டா குட்டி சரவணா?
நான் எப்பம்மா உந்துல சொருகுன?
ஏய் சரவணான்னு சொன்னேன்.
ஓ சரவணான்றா.
ஆஹா, ஏ எதுக்கு?
பாப்பா கை கொடு, கை கொடுறாமோ கூடுறாமோ.
ஏய் எங்கடா கை வைக்கிற?
ஒரு welcome பண்றது.
நாங்க அங்கெல்லாம் பிடிக்கிறது கிடையாது.
நீங்க குளிக்கிறது இல்லையா?
ஆஹா, பிடிக்கிறது இல்ல.
பிடிக்கும் ஜாய் பேர் ரொம்ப பிடிக்குமோ நாங்கம்மோ.
அதுக்குதான் பிடிக்கிறது இல்லைன்னு சொல்ற.
ஆஹா,
நாலு பேருக்கு உதவணும் இல்ல.
நீ நாலு பேருக்கு உதவுற மாதிரி ட்ரெஸ் பண்ணி வேணுங்கிற, நானூறு பேரை நீ பார்க்குற மாதிரி ட்ரெஸ் பண்ணி வேணுங்கிற.
ஏன்? ஏய் நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட பெண்கள் கிடையாது.
புடவை எவ்வளோ? புடவை
நூற்றம்பது.
இதுவா இருபத்தி பதிமூணு ரூபா.
ஆ எல்லாரும் ரெண்டு மூணு வாங்கிக்கோங்கம்மா.
ஏன்?
எந்த ஸ்கூல்லம்மா படிச்ச?
ஏய் நான் பதிமூணு ரூபா.
இருபத்தி இருபத்தி கால்வெண்ட்டில் படிச்சா எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிச்சியா?
நானா? நான் எங்க படிச்சேன்?
படிச்சதே மாத்திட்டேன்.
செகண்டரி ஸ்கூல்ல.
ஆ
பைபாஸ்ல.
பைபாஸ்லயா? பைபாஸ்ல படிக்கிறது கிடையாது.
ஆஹா, நீங்களும் ரெண்டு மூணு புடவை கட்டிக்குங்கம்மா.
ஏன்
இது மாதிரி
ஏன் இந்த புடவைக்கு என்ன குறைச்சல்
உள்ள எதுவுமே தெரியல, வெளியே இருக்கிறதெல்லாம் உள்ள, உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே.
தெரியாது. ஏய் இதெல்லாம் ஃபேஷன்டா.
கொசுவாலி எட்டு வந்து கட்டின்னு வந்துட்டுக்கிற போல இருக்குது.
ஏய் ஏன்
இங்கே பாரு, ஒரு நிமிஷம் நில்லு. ஏ கம்முன்னு சுத்தி முடிச்சோம். இங்கே பாரு, பூரா தெரியுதம்மா.
ஏன்
வெள்ளை கலர் ஜாக்கெட்டு, உள்ள பட்டனு நாலு பட்டனு போட்டுக்கிற, ஒரு பட்டனு ஓப்பனில் விட்டுக்கிறேன். எல்லாம் கிளீனாக ஜிராக்ஸ் போட்ட மாதிரி இருக்குது.
ஏய் எல்லாத்தையும் மறைக்க கூடாதுடா.
எல்லாத்தையும் மறைக்கணுமோ? அப்புறம் என்ன ரேப் பண்ணிட்டான், என்னை கெடுத்துட்டான். பொம்மை நாட்டுங்க இடம் விடாத ஆம்பளை பசங்க வர மாட்டாங்க, ஆம்பளைங்க வர மாட்டாங்க.
அப்படியா?
நூற்றுல பத்து பேர்னா கூட ஆம்பளைங்க நல்லவங்க தான்.
ஏன்டா நாங்க காட்டினா என்ன, நீ கண்ண மூடின்னு போக வேண்டியதுதானே?
நீங்கள் இதை மட்டுமா காட்டுறீங்க?
ஆ
ஸ்கூட்டி ஓட்டுறீங்க, சாதாரணமாக ஸ்கூட்டி ஓட்டுறீங்க.
ஏன்?
அதுமாதிரி நிக்கில்ஸுமே நெக்கில்ஸா பேண்ட்டு ஒன்று ஒன்றுங்கிறது டைட்டாக இப்படி மேலே வேற போட்டுக்கிறாங்க.
ஏய் லெகின்ஸ்டா அது. ஆமா.
அது டைட்டாகுது.
ஆ ஆ
உள்ளே போட்டுக்கிற ஜட்டி மஞ்சள் கலரா சிவப்பு கலரா பச்சை கலரான வரைக்கும் தெரியுது.
கடவுளே.
அந்த மாதிரி இருந்தால் ஆம்பளை பிள்ளைங்க கெடுக்க மாட்டாங்க, கை வைக்க மாட்டாங்க.
ஆ இந்த உடை உடுத்துவது அவருடைய உரிமை.
அடக்கம் ஒடுக்கமா பொம்பளைனா மகாலட்சுமியா இருக்கணும். அவங்க உரிமை தான், கழுத்து போட்டுன்னு போங்க உங்க உரிமைக்கு.
ஆ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க ட்ரெஸ் பண்ணிப்போம், நீங்க பாட்டுக்கு போகணும் உங்க வேலையை பார்த்துன்னு.
சரி, நாங்க வேலை பண்றதுக்குன்னே பாக்குறோங்க.
டேய் அதெல்லாம் விடு, என்ன பார்த்தா?
சரி பாப்பா, எப்படி இருக்குமா? பாப்பா என்ன பார்த்தா எப்படி இருக்குமா?
ஓய் பார்த்தல.
அடி நடி ரகப்ப பண்ணா கண்ணாடி கண்ணாடி போக்கோட்டி ஏய்
அடி பாதோயம்மா.
ஏண்டா கட்டு வயசுக்காரங்க வந்தாங்கல்ல, ஏன் அப்போ வந்து ரெண்டு அடி அடிக்கிறது என்ன?
புள்ளி
ஏம்மா நான் எதுவும் பண்ணல சாமியா. இது மாதிரி என் சூத்துல கறியில் அடி வாங்க முடியாது.
யாரா அவங்க மூஞ்ச பாடுறா, முள்ள மண்டி மூஞ்சாட்டம்.
பையன் தான் பிடிக்கிறான்.
ஏண்டா தேங்காய் நார் மண்டியா
அவ்வளவு கஷ்டமா தான் நீ கூட ஒரு அடி அடிச்சுட்டு போயிடு. அதுக்கோசரம் வந்து அடிச்சுன்னு கிடக்குமாண்ணா, அப்படியே போயிடு.
அடி என்ன அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிவு என்னைக்கு குழந்தையாடி திரு கண்ணாடி போட்டு வாயக்க சிவப்பு வச்சால மினுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கொல்லுக்கு பொருத்தமடி.
ஏய் இருப்பா, இதெல்லாம் கேட்க மாட்டியா? அவன் என்ன பாடுறா
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கொல்லுக்கு.
பாரு. மணிமாலையை வாங்கி நான் அங்கேயே போட்டுப்பேன்.
ஏய், ஏன்டா பாட்டு கொல்ற?
ஏன் சொல்றதுல
அந்த பாட்டை கொல்லாத, திருத்தி நல்லா பாடுறப்பா.
திருப்பி போட்டுருமா?
அது திருப்பி போடு, எப்படி ஒரு நல்ல பாட்டு.
எப்படி அப்ப நான் விட்டுட்டேன்? எப்படி பாடுறது?
அஞ்சாறு.
அஞ்சாறு ரூபாய்க்கு சொம்பு போட்ட,
ஏய்
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாதிரி.
ஏய் அடி
அம்பூரி மீனாட்சி பார்த்தாயோ அவன் கண்ணுக்கு வருத்தமடி. சாமி, நான் ஐயப்பனுக்கு பொண்டாட்டிக்கு மாலை போட்டுக்கிறேன்.
ஐயா முன்னாடியா? ஐயா முன்னாடி கூட மாலை போடுறாங்களா குட்டி?
ஏன் ஐயப்பனுக்கு பொண்டாட்டி இல்லையா?
பொண்டாட்டி பேர் என்ன?
அவதான் பொம்னாட்டி.
முன்னாடியா? எப்பா சரி குட்டி.
பாப்பா அஞ்சாறு ரூபாய்க்கு மாமா பாத்தியா மாலை எங்க போட்டுக்கிறாங்க?
நான் கூட மாலை போறது உண்டு குட்டி.
அங்க பாரு மாலை எப்படி போட்டுக்கிறாங்க.
எங்கடா பாக்குற?
அங்க பாரு புளிய மரத்துக்கு பாரு.
ஆஹா, நான் எந்த சாமிக்கு மாலை போறேன்னு கேக்குறியா?
ஆஹா நீ எந்திரா சாமி கம்மு,
நான் ஜவுக்கு மாரி அம்மாவுக்கு மாலை போட்டிருக்கிறேன்டா குட்டி.
நானும் குத்துமணி அப்பனுக்கு மாலை போட்டுக்கிறேன் அம்மு.
ஏய் அப்படியா?
ஆஹா பாப்பா என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
உன்னை பார்த்த உடனே
குடுறா கையம்மா.
ஆஹா
பொம்னாட்டி கையை தொட்டாலே ஆம்பளைங்க அடங்கி போயிடுறாங்க எல்லாரும்.
அப்படியா?
ஆ எப்படி எப்படி?
உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆஹா
பையா காலோர கலைஞ்ச பையா, பையா காலோர கலைஞ்ச பையா,
நீங்க பையா
நீ கிடக்க சின்ன பையா பீத்தாதடா உன் பாட்டு. அஞ்சு அஞ்சு பத்து நீ குனிய வச்சு காட்டு. பையா காலோரம் கொஞ்ச பையா பையா பீத்தாதடா உன் பாட்டை வராது வாயா முன்னாடி நாமுத்தையா. என்ன ஏப்பா
இங்க நான் நம்ம நாலு வருஷம் போட்டு போயிடுறேன்.
நாயோட மோசமாக்குறாயம்மா.
நாய் கூட ஏதோ ஒரு அடி பாடி.
நாயினா கூட இதை மார்கழி மாசம் அலையன்னு சொல்லுவாங்க. இவன் என்ன
ஏமா பஸ்ஸில் வந்தீங்களா பிளைட்டில் வந்தீங்களா? அவங்க உள்நேரத்தை கொடி நாடி நடந்து வந்துக்கிறாங்க, ஆட்டம் தெரிஞ்சு போலக்குது.
ஏதோ காது கேட்டு வந்திருப்பாங்களாட்டுக்குது அங்க இருந்து.
ஆஹா, உக்காருங்க உக்காருங்கம்மா. பொண்ணுக்கு உட்காந்துட்டு வந்தீங்களா? ஒரு கிளாஸ் பிடிச்சின்னு வந்திருந்தா கூட தண்ணி தாகமா இருந்துச்சுல்ல?
குடிச்சுன்னு மாமா வாயில வந்து இவன் வாயில ஊத்துங்க. அதை குடிச்சுன்னு வந்து
சொல்லுமா, ஆயிரம் அடி போட்டால் கூட தண்ணி வர்றதில்ல, அந்த தண்ணிலாம் குடிக்கலான்னு தான்.
எழுந்து வீட்டு போட்டுங்களா பப்புனு?
ஆ
ஆட்டம் பாக்குறீங்களா? எழுந்து வீட்டு போட்டுங்களா?
ஏ வீட்டுக்கு போய் பாட்டம் கூப்பிட்டான் சொல்லுங்க.
வேண்டா, இவன் நேரத்துக்கு எதிராக பாட்டை கூப்பிடுறாரு.
ஆ எல்லாம் கைன்னு காட்டு வேலைக்கு சாப்பாடு செய்யணும் போவோம். கால காலத்தில் அவங்க போய் சாப்பாடு செஞ்சு போட்டா ஏமா அந்த காலத்திலலாம் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் எழுந்து சாணி தண்ணி போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு சாப்பாடு செய்வாங்க.
எவ்வளவு நடுராத்திரி சாப்பாடு செய்யறதா?
இப்போ இருக்கிற முன்னாடி பதினோரு மணி அடித்தா கூட சூத்துக்கு சுருன்னு வெயில் அடித்தா கூட எழுறது இல்லை.
ஆமாடா,
கேட்டால் எங்கள் மாமியை என்ன கொடுமை பண்ணுறான்னு ஏறுறாங்க. ஆ சொல்லுமா, காலம் மாறி நாம் மாறிட்டுங்க பாரு.
காலம் மாறி போச்சு குட்டி.
இந்த இவ்வளோ நேரத்துக்கு கூட நம்மளுக்கு போகணும்.
ஆமா,
ஆ சொல்லுமா.
அதேதான் வேலை. சரியா?
ஆ ஆஹா
சரி குட்டி, இதெல்லாம் போனால் போகட்டும். அழகான தெய்வீகம் பொருந்திய திருச்சபை, ஆண்டோர்கள் சான்றோர்கள் குரு பெரியோர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அழகான திருச்சபை நாடி அடியார் வேடமேற்று வந்திருக்கக்கூடிய நேரம்.
ஐ ஆமாம் ஐ ஆமா ஆ.
நான் யார், என்னுடைய பெயர்?